திரு காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் அத்திமலை தேவன் பாகம் ஐந்து, இதுவே இறுதி பாகம். இதில் ஆசிரியர் காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் முன்னுரை. இதோ அத்திமலை தேவனின் இறுதி பாகத்திற்கு வந்துவிட்டோம். கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டு ஜூன் மாதம் அத்திமலை தேவன் என்ற சரித்திர புதினத்தை துவங்கினேன். முதல் பாகம் அக்டோபர் இரண்டாயிரத்தி பதினெட்டு மத்தியில் வெளிவந்தது. சரியாக இரண்டாயிரத்தி பத்தொம்போது இறுதியில் ஐந்தாம் பாகத்துடன் புதினத்தை நிறைவு செய்கிறேன். இன்னமும் எழுதி கொண்டே போகலாம். நான் சேகரித்துள்ள தகவல்களை கொண்டு பன்னிரண்டு பாகங்கள் வரை எழுதலாம். ஆனால் ஐந்தோடு நிறுத்திக்கொள் என்று அத்திமலை தேவனை உத்தரவு போட்டுவிட்டதால் இதையே இறுதி பாகமாக கொள்ளுகின்றேன். கடந்த ஒரு வருடத்தில் நான் எங்கு சென்றாலும் அத்திமலை தேவனை பற்றி மட்டும்தான் பேச்சு. பத்திரிகை விமர்சனங்கள், கலந்தாய்வுகள், ட்விட்டர், முகநூல் கருத்துக்கள் என்று அத்திமலை தேவனை பாராட்டி கருத்துகள் வந்த வண்ணமே இருந்தன. முதியவர்கள், மூதாட்டிகள், இளைஞர்கள், மாணவர்கள், பெண்கள், மாணவிகள் என்று அனைத்து தரப்பினரும் என்னுடன் தொடர்பு கொண்டு அத்திமலை தேவனை பற்றி பாராட்டினர். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் பதினைந்து அலைபேசி அழைப்புகளாவது வரும். பிரம்மாண்டமான படைப்பு அத்திமலை தேவன் என்று அனைவருமே ஏகோபித்த குரலில் என்னிடம் தெரிவித்தனர். உண்மைதான், ஐந்து பாகங்களை நானாய் எழுதினேன் என்று எனக்கே மலைப்பாகத்தான் உள்ளது. காஞ்சி எவ்வளவோ பெருமைகளை தன்னில் அடக்கி கொண்டிருக்கின்றது. நான் முன்பே குறிப்பிட்டது போல ஒவ்வொரு கல்லிலும் சரித்திரம் பேசுகின்றது. சரித்திரம் படிப்பதையே நிறுத்திவிட்ட அடுத்த தலைமுறையினர் தமிழகத்திற்கு பெருமை சேர்த்த சோழர்களையும் பாண்டியர்களையும் பல்லவர்களையும் இழிவாக பேசி வருவது வருத்தத்திற்கு உரியது. எனவேதான் வருங்கால தலைமுறையினர் சரித்திரத்தின் புதினங்களின் வாயிலாகவாவது சரித்திரங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே நான் எனது எழுத்துப் பணியை துவக்கினேன். வானதி பதிப்பகம் டாக்டர் ராமநாதன் அவர்கள் தனது பதிப்பகத்தை சரித்திர ரதமாகவே மாற்றிவிட்டார். அந்த ரதத்தின் சாரதியாக அவரது நண்பர் திரு சுந்தர் கிருஷ்ணன் அவர்கள் திகழ்கின்றார். பல புதிய சரித்திர எழுத்தாளர்களை இவர்கள் இருவரும் அறிமுகம் செய்து வருகின்றனர். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஆங்கில இலக்கியம் பின்பாக ஓடிக்கொண்டிருந்த என்னை தமிழின் பால் திசை திருப்பிவிட்ட எனது தாய் கமலா சடகோபன் அவர்களை இந்த தருணத்தில் நினைக்கின்றேன். சங்கதாரா, பஞ்சநாராயண கோட்டம் ஆகிய புதினங்களை படித்தவுடனேயே நீ சரித்திர எழுத்தாளன் ஆகிவிட்டாய் என்று முதல் முதலாக என்னை சரித்திர எழுத்தாளராக அங்கீகாரம் தந்தது என் தாய்தான். அடுத்தபடியாக வானதி திருநாவுக்கரசு அவர்களை நன்றியுடன் நினைவு கூர்கிறேன். எனது முதல் நாவல் காலச்சக்கரத்தை அவரிடம் பிரசுரத்திற்காக கொடுத்த பொழுது என் கைகள் நடுங்கின. பரமாச்சாரியார், வாரியார், ராஜாஜி, கல்கி, சாண்டில்யன், கண்ணதாசன் என்று ஜாம்பவான்களின் நூல்களையே வெளியிடும் வானதி பதிப்பகத்தில் நுழைந்து என்னுடைய நாவலை தருகின்றோம் என்கின்ற அச்சம் எனக்குள் இருந்தது. மறுநாள் என் தாய்க்கு போன் செய்தார் பெரியவர். உங்கள் மகனின் முதல் நாவல் அமர்க்களம் நான் வெளியிடப் போகின்றேன் என்று அம்மாவிடம் சொன்ன பொழுது வியப்பின் உச்சத்தில் நின்றேன்.
புத்தக வெளியீட்டு விழாவும் கோலாகலமாக கவிஞர் வாலியின் கையினால் நடந்தது. அன்று வாலி அவர்களும் பெரியவர் வானதி திருநாவுக்கரசு அவர்களும் ஒரு நல்ல எழுத்தாளரை அறிமுகம் செய்வதில் மகிழ்கின்றோம் என்று மேடையில் அறிவித்தனர். இந்த பெருமை ஒன்று போதாதா எனக்கு? அதற்கு பிறகு ரங்கநாட்டினம், சங்கதாரா, குபேரவனக்காவல், பஞ்சநாராயண கோட்டம், கர்ண பரம்பரை, அந்தப்புறம் போகாதே அரிஞ்சயா என்று பல படைப்புகளை அளித்திருந்தாலும் அத்திமலை தேவன் புதினத்திற்காக ஆய்வுகளை மேற்கொண்ட பொழுதும் பிறகு புதினமாக எழுதிய போதும் எனக்கு கிடைத்த அனுபவங்கள் என்னை மெய்சிலிர்க்க வைத்தன. தஞ்சையைச் சேர்ந்த விவசாயி குழந்தைவேலு என்பவர் என்னுடன் அலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். சரித்திரம் என்றாலே சோழம் அல்லது பாண்டியம் என்று பல எழுத்தாளர்கள் இன்னமும் எழுதி வருகின்றனர். நீங்கள்தான் முதல் முறையாக பல்லவத்தை ஆழத்திற்கு சென்று வந்திருக்கிறீர்கள் என்று உணர்ச்சி வசப்பட்டு கூறினார். உண்மைதான், பல்லவர்களின் வாழ்க்கை சோகமயமானது. சோழர்களைப் போல் தங்களை பல்லவர்கள் முன்னிறுத்திக் கொள்ளவில்லை. தனிப்பட்ட வாழ்வில் பல துயரங்களை சந்தித்தவர்கள், துர்மரணங்கள், நம்பிக்கை துரோகங்களை சந்தித்தவர்கள். மொத்தத்தில் they were the unsung heroes of Tamil's history. Athimalai Devan புதினத்தில் பெரும்பகுதி அவர்களது சரித்திரத்தையே சுற்றி சுற்றி வந்தது. இருப்பினும் சதவாகனர்களில் துவங்கி நந்த, மௌரிய, குப்த, ஆதி சோழ, யவன, சுவேத ஹூணர்கள், கல்யாணி சாளுக்கியர்கள், கங்கர்கள், சைந்தவர்கள், குந்தலர்கள், காம்போஜர்கள், வாதாபி சாளுக்கியர்கள், வைதும்பரர்கள், பாண்டியர்கள், சேரர்கள், விஜயநகர ஆட்சியாளர்கள், கோல்கொண்டா நவாபுகள், முகலாயர்கள், ஆங்கிலேயர், பிரெஞ்சு, ஆற்காடு நவாபுகள் என்று அத்தனை ஆட்சியையும் அத்திமலை தேவனில் அலசி எடுத்து விட்டேன். பெரும்பாலான கதாபாத்திரங்கள் சரித்திரத்திலிருந்து அப்படியே எடுக்கப்பட்டவைதான். தலைக்கணம் பிடித்த துர்தரா, கவர்ச்சியை காட்டி மயக்கிய ஆம்ரபாலி, அடங்க மறுத்த அவந்திகா போன்ற கதாபாத்திரங்கள் எல்லாமே உண்மையான பாத்திரங்கள் தான். துர்தரா கொலை செய்யப்பட்டது, சாணக்கியன் நேச்சுரல் இன்கேபேட்டர் மூலம் இன்குபேட்டர் மூலம் பிந்துசாரனை காப்பாற்றியது எல்லாமே உண்மை நிகழ்வுகள்தான். நான்கு பாகங்களில் பல தகவல்களை திரட்டி அளித்திருந்தேன். ஆலயத்தை விட்டு நீங்கிய அத்திமலை தேவன் கடலில் நழுவிச் சென்று பிறகு மீண்டும் ஒரு இடத்தில் மறைக்கப்பட்டு கடைசியில் எப்படி தனது ஆலயத்திற்கு திரும்பி வருகிறான் என்பதை இந்த கடைசி பாகத்தில் விவரித்துள்ளேன். நான்கு பாகங்களிலும் பலரும் சாணக்கியன், துர்தரா, கரிகாலன், அவனிசிம்மன், மகேந்திரன், அவந்திகா, நரசிம்ம பல்லவன் என்று பல கதாபாத்திரங்களை சிலாகித்திருந்தாலும் ஒட்டுமொத்த வாசகர்களின் அபிமானத்தை பெற்ற ஆண் கதாபாத்திரமாக பல்லவ இளவரசன் ஜெயவர்மன் என்ற போதி தர்மாவையும் பல்லவ உபதளபதியான உதயச்சந்திரனையும் பெண் கதாபாத்திரமாக புதிர்களை விடுவிக்கும் மதியூகியான ராஜஸ்ரீயையும் தான் குறிப்பிடுகின்றார்கள். என்னையும் மிகவும் பாதித்தது ஜெயவர்மனின் தியாகம்தான். புதினத்தை நிறைவு செய்கிறேன் என்று ஒருபுறம் வேதனை இருந்தாலும் ஒரு வருடமாக நீண்ட பல்லவ பயணத்தை மேற்கொண்டேன் என்பது மன நிறைவைத்தான் தருகின்றது.
ஒரு வருடமாக நிகழ்காலத்தில் இல்லாத என்னை பொறுத்து கொண்ட எனது குடும்பத்தினருக்கு முதலில் என் நன்றி. யாராவது எதையாவது என்னிடம் கூறினால் கண்கள் அவர்களை நோக்குமே தவிர கருத்து முழுவதும் பல்லவ காலத்தில் இருக்கும். வானதி பதிப்பகத்தின் உரிமையாளர் டாக்டர் ராமநாதன் எனது புத்தகங்களை வெளியிட தனி கவனத்தை செலுத்தி வருகிறார். அவருக்கும் என்னுடைய விசேஷ நன்றிகள். ஓவியர் வேதா, முகப்பு அட்டைப்படம் வரைந்த ஓவியர் ஷியாம், ஓவியர் ரெட் டாட் பவன், மெய்ப்பு திருத்தம் பார்த்த டாக்டர் என் ஸ்ரீதரன், நாஞ்சில் பே மணி, மாரிமுத்து, அழகுற கணினி அச்சு செய்த S S graphics Senthilkumar, Vanathi பதிப்பக ஊழியர்கள் ஆகியோருக்கு என்னுடைய நன்றி. எல்லாவற்றிற்கும் மேலாக அத்திமலை தேவனுக்கு பெரும் ஆதரவினை நல்கிய வாசகர்களுக்கும் நலம் விரும்பியவர்களுக்கும் நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. அன்புடன் காலச்சக்கரம் நரசிம்மா. இப்பொழுது நான்காம் பாகத்தின் சுருக்கத்தை பார்ப்போம். கடல்மல்லையின் ஆழிப்பேரலையில் தேவ உடும்பர அத்தி சிலை காணாமல் போக அதனை அவனிசிம்மனுக்கும் சாளுக்கிய நாட்டிய தாரகை வித்யூதாவுக்கும் பிறந்த குணபரன் என்கின்ற மகா மல்லையதி கைப்பற்றி பிரவாள மாளிகையின் புகைப்போக்கிக்குள் பதுக்கி வைக்கின்றான். இலங்கையின் மன்னனாக பதவியேற்க இருந்த மானவர்மன் மல்லை கடற்கரையில் வந்து இறங்க சாளுக்கியர்கள் சிலர் திருமால் சிலை ஒன்றுடன் வடக்கே செல்வதை காண்கின்றான். நரசிம்ம பல்லவன் அத்தியூரானின் சிலையை தேட மல்லையதியை கைது செய்யும் எண்ணத்துடன் பிரவாள மாளிகைக்கு வர அவனுக்கும் மல்லையதிக்கும் கடும் சண்டை ஏற்பட ஒரு கட்டத்தில் நரசிம்ம பல்லவனின் மார்பின் மீது ஏறி அமர்ந்து அவனை தன் குத்துவாளினால் கொல்வதற்கு முற்படுகின்றான் மல்லையதி. அங்கே பதுங்கியிருக்கும் மானவர்மன் தன் வாளினால் மல்லையதியை வெட்டி வீழ்த்துகின்றான். அவன் அத்திமலையானின் சிலையை பதுக்கி இருக்கின்றான். அந்த சிலை இருக்கும் இடத்தை அறிவதற்குள் அவனை கொன்று விட்டாயே, இப்பொழுது சிலை எங்கே இருக்கிறது என்பதை எப்படி அறிவது? நரசிம்மவர்மன் குழம்புகின்றான். தனது உயிரை காப்பாற்றிய மானவர்மனை இலங்கையின் மன்னனாக அமர்த்துகின்றான். நரசிம்மவர்மனின் காலம் முடிய அவனது மூத்த மகன் இரண்டாம் மகேந்திரன் அரியணையில் அமர்கின்றான். சற்றே மனப்பக்குவம் இல்லாத அவன் விலைமதிப்பில்லா உக்ரோதயத்தை அணிந்து கொண்டு சொர்ணமுகி காட்டிற்கு செல்ல அங்கே கங்கநாட்டு இளவரசியின் சதியால் உக்ரோதயத்தையும் உயிரையும் இழக்கின்றான். மகேந்திரன் அவனது தம்பி பரமேஸ்வரன் ஆட்சி வருகின் ஆட்சி வரப்போகின்றது. அதன் பின்தான் அவனுடைய தம்பி பரமேஸ்வரன் ஆட்சிக்கட்டிலில் அமர்கின்றான். தனது வீரத்தால் சாளுக்கியர்களை முறியடிக்க அவனது மகன் ராஜசிம்மன் கங்க நாட்டின் மீது படையெடுத்துச் சென்று உக்ரோதயத்தை கேட்கின்றான். கங்க நாட்டு மன்னன் அதை கொடுக்க மறுக்க அவளது மகள் ரங்கபதாகையை சிறைப்பிடித்து வருகின்றான் ராஜசிம்மன். பிறகு அவளையே மணந்தும் கொள்கின்றான். ராஜசிம்மன் ஆட்சிக்கு வர கைலாசநாதர் கோயிலை கட்டுகின்றான். அவனது ஆட்சியில் பெரும் பஞ்சம் ஏற்பட்டு பாலாறு முதல் முறையாக வற்றுகின்றது. அதன் பிறகு பல்லவர்களின் ஆட்சி நசித்து போக இரண்டாம் பரமேஸ்வரன் அரியணையில் ஏறுகின்றான்.
சாளுக்கியர்களுடன் நிகழ்ந்த போரில் அவன் உயிரை இழக்க பல்லவ மண் மன்னவனே இல்லாத நாடாக திகழ்கின்றது. இரண்டாம் பரமேஸ்வரனுக்கு மகன் இல்லாத காரணத்தால் பல்லவர் குழாம் ஒன்று மன்னனை தேடி காம்போஜத்திற்கு செல்கின்றது. காம்போஜ மன்னன் இரண்யவர்மனின் நான்கு புதல்வர்களில் கடைசி மகன் பன்னிரண்டு வயது பல்லவ மன்னனாக மன்னனை தேர்ந்தெடுத்து அவனை நாகப்பட்டின கடற்கரைக்கு அழைத்து கொண்டு வருகிறார்கள். பாண்டியர்களால் பல்லவ மன்னனுக்கு ஆபத்து ஏற்பட அவனை நந்திபுரத்தில் ஒளித்து வைக்கின்றனர் பல்லவர்கள். அதை அறிந்த சித்திரமாயனன் என்ற சாளுக்கிய பிரதிநிதியும் பாண்டியன் மாறவர்மனும் சேரன் வில்லாளன் கோதையும் சேர்ந்து நந்திபுரத்தை முற்றுகையிட சலவை தொழிலாளி வேடத்தில் வரும் ஆலிநாடான் என்கின்ற திருமங்கை மன்னன் பல்லவ மன்னனை காப்பாற்றி உதயச்சந்திரன் என்கின்ற பல்லவ தளபதியிடம் ஒப்படைக்கின்றான். பல்லவ மல்லன் இரண்டாம் நந்திவர்மனாக பதவியேற்கின்றான். முதலில் உதயச்சந்திரனின் நட்பை பெரிதாக மதிக்கும் நந்திவர்மன் பிறகு அவனது புகழிலும் வீரத்திலும் பொறாமை கொண்டு அவனை ஒதுக்குகின்றான். உக்ரோதயத்தை கைப்பற்ற கங்க நாட்டின் மீது படையெடுக்க அனுபவம் இல்லாததால் கங்க நாட்டிடம் தோல்வி அடையும் நிலை. கங்க நாட்டு மன்னன் நந்திவர்மனை விரட்டி வர உதயச்சந்திரன் அங்கே தோன்றி கங்க நாட்டு மன்னனை வீழ்த்தி உக்ரோதயத்தையும் மீட்டு நந்திவர்மனிடம் அளிக்கின்றான். நந்திவர்மனை சுற்றி இருக்கும் காம்போஜர்கள் உதயச்சந்திரனை மன்னனாக்க முயல்கிறான் என்று கூறி அவனை நாடு கடத்தும்படியாக கூற நந்திவர்மன் உதயச்சந்திரனை நாடு கடத்துகின்றான். உதயச்சந்திரனும் அவனது மனைவி பியூஷாவும் திருவெள்ளாரையில் வசிக்கின்றனர். கம்பவர்மன் என்கின்ற சோழ அமைச்சரின் ஆதரவுடன் அவர்கள் அங்கே இருக்க அப்போது ஸ்வஸ்திகா கிணறு ஒன்றை தனது மகன் இதயச்சந்திரனின் பிறந்த நாளில் அமைக்கின்றான் உதயச்சந்திரன். கிணற்றுக்குள் தற்செயலாக திருமங்கை மன்னன் சீடர் சாயாவக்கரரை சந்திக்க அவரை பல்லவ நாட்டை காப்பாற்றும்படி வேண்டுகின்றான் உதயச்சந்திரன். நந்திவர்மன் இறந்த பின்பு அவன் மகன் தந்திவர்மன் அரியணையில் அமர்ந்திருக்க அவரது ராஜகுருவாக நியமிக்கப்படுகின்றார் சாயாவக்கரர். தந்திவர்மன் பஞ்சப்பொய்கை கஷேத்திரம் என்கின்ற திருவல்லிக்கேணியில் பாடினி ஒருத்தியை சந்தித்து அவள் மீது மயல் கொள்கிறான். பிறகு தாய் ரேவாதேவியின் வலியுறுத்தலால் கடம்பநாட்டு இளவரசி அக்கள நிம்மடியையும் மணந்து கொள்ளுகின்றான். அக்கள நிம்மடி தனது சக்களத்தி கோகிலவாணியையும் அவளது நான்கு மகன்களையும் வெறுக்க அவர்களை அரண்மனையை விட்டு வெளியேற்றுகின்றாள். பிரவாள மாளிகையில் அவர்கள் வந்து தங்கியிருக்க அந்த மாளிகைக்கு தீ வைக்கப்பட தனது மகன்களை தப்ப வைத்துவிட்டு கோகிலவாணி தீக்கு இரையாகி விடுகின்றாள். தனது தாயின் கொலைக்கு பழிவாங்க துடிக்கும் நான்கு மகன்களும் இலக்கியம், போர்க்கலை, ராஜதந்திரக்கலை மற்றும் மந்திரக்கலை ஆகியவற்றில் தேர்ச்சி பெற்று சதி செய்து மூன்றாம் நந்திவர்மனை கொல்வதற்கு திட்டமிட்டு நந்திக்கலம்பகம் பாடி அவனை தீயிட்டு கொளுத்துகின்றனர். இறப்பதற்கு முன்பாக மூன்றாம் நந்திவர்மன் தனது பல்லவ ராஜ்யத்தை வட பல்லவம், தென் பல்லவம் என்று இரண்டாக பிரித்து தனது மகன்கள் கம்பவர்மன் மற்றும் நிருபதுங்கவர்மன் ஆகியோருக்கு இடையே பிரித்தும் கொடுத்து விடுகிறான்.
கம்பவர்மனின் மகன் அபராஜித பல்லவன் உறையூர் சோழன் மற்றும் உதயச்சந்திரன் வழிவந்த ஆதித்ய சோழனிடம் நட்பு பூண்டு அவன் உதவியோடு தனது அண்ணன் நிருபதுங்கவர்மனையும் அவன் மகள் கோதாவரியையும் விரட்டிவிட்டு தென் பல்லவத்தையும் கைப்பற்றி விடுகின்றான். திருப்புறம்பயம் போரில் பாண்டியனுடன் வெற்றி பெறும் அபராஜிதன் ஆதித்த சோழனுக்கு சோழ பகுதிகளை பரிசாக அளித்து தஞ்சை சோழனாக அவனை அரியணையில் அமர்த்துகின்றான். அபராஜிதனின் தங்கை திரிபுவனமாதேவிக்கும் ஆதித்த சோழனுக்கும் இடையே விருப்பு வெறுப்பு யுத்தம் நடைபெற ஒரு கட்டத்தில் உக்ரோதயத்தை பார்த்து புத்தி பேதலித்து அபராஜிதனையே கொன்றுவிட்டு பல்லவத்தை கைப்பற்றி திரிபுவனையும் கடத்திச் செல்கின்றான் ஆதித்த சோழன். கடைசி பல்லவனான அபராஜிதன் மரணத்துடன் பல்லவ ஆட்சியே முடிவடைகின்றது. அபராஜிதன் கொல்லப்பட்டதும் அவன் மனைவி தனது மகளுடன் தப்பிச் சென்று கங்க நாட்டில் பதுங்கிக் கொள்ளுகிறாள். காலம் ஓடுகின்றது. சோழர்கள் பலம் பெற பராந்தகன், அரிஞ்சயன் ஆகியோரின் காலம் முடிந்து சுந்தர சோழன் ஆட்சிக்கு வருகின்றான். தனது மகன் ஆதித்த கரிகாலனை வடபுல சேனை தலைவனாக அவன் நியமிக்க அவன் காஞ்சிக்கு வசிப்பதற்கு வருகின்றான். ஒத்தாடை அரண்மனை மிகவும் வசதி குறைவாக அவனுக்கு தோன்ற பொன்னாழி என்கின்ற சொர்ண மாளிகை ஒன்றை கட்ட எண்ணி பிரவாள மாளிகையை இடித்து கட்ட நினைக்கின்றான். புகைப்போக்கியின் உள்ளே பதுக்கி வைக்கப்பட்ட தேவ உடும்பரின் அத்திவரதை சிலை அவனுக்கு கிடைக்கின்றது. இனி இந்த ஐந்தாம் பாகத்தை தொடங்குவோம். ஆதித்த கரிகாலனை பற்றிய ஒரு சிறு திருத்தம். சரித்திர புதினம் எழுதுவது மிகவும் சிரமம். ஒரு மூன்று கதாபாத்திரங்களை உருவாக்கி அவர்களுடைய காதல் பிரச்சனையை மையமாக வைத்து சரித்திர புதினங்களை கற்பனையில் எழுதிவிடலாம். இதற்கு ஆய்வுகளோ குறிப்புகளோ தேவையே இல்லை. ஆனால் அத்திமலை தேவன் போன்ற தொடர்கள் எழுதும் பொழுதுதான் பிரச்சனையே உருவாகின்றது. அத்திமலை தேவன் என்கின்ற வரதனின் பிரதிமை கதையின் நாயகன். மகாபாரத காலத்திற்கு முன்பே உருவாகிய சிலை. மகாபாரத போர் முடிந்து காஞ்சி என்கின்ற அத்தியூருக்கு அஸ்வத்தாமா வந்ததிலிருந்து இந்த புதினம் தொடங்குகின்றது. அதன்பின் தொடர் சரித்திரமாக எல்லா சம்பவங்களையும் பற்றி எழுதி வருகிறேன். சரித்திர கல்வெட்டுகள், கோவில் ஒழுங்கு குறிப்புகள், செப்பேடுகள், தொல்லியல் கையேடுகள் என்று மிகவும் எச்சரிக்கையுடன் ஆய்வு செய்துதான் எழுதி வருகின்றேன். எனது ஒரு பாகம் கூறியதை மறுபாகம் மறுக்கக்கூடாது, எனதுடைய ஒரு புதினம் கூறியதை மற்றொரு புதினம் மறுக்கக்கூடாது என்கின்ற எச்சரிக்கை உணர்வுடன் தான் நீண்ட ஆய்வுகளை செய்தேன். ஆதித்த கரிகாலனை பற்றி மீண்டும் ஆய்வுகளில் இறங்கினேன். ஆதித்த கரிகாலனை பற்றி தொடர்ந்து ஆய்வுகளை செய்த எனக்கு ஒன்று மட்டும் நன்றாக புரிந்து போனது. சரித்திரம் என்னும் ஆழ்துளை கிணற்றில் விழுந்துவிட்ட குழந்தை அவன். அவனை பற்றிய உண்மைகளை நாம் வெளியே எடுக்க முயலும் போதெல்லாம் அவன் இன்னும் இன்னும் ஆழத்துக்குச் சென்று நழுவி விடுகிறான்.
சங்கதாராவில் இயன்ற அளவுக்கு அவனை பற்றிய மர்மங்களை விடுவிக்க முயன்றேன். ஆனால் இப்பொழுது அத்திமலை தேவனில் அவனை பற்றி எழுதும்போதுதான் இதை குறிப்பிடத் தோன்றுகின்றது. வடபுல சேனையின் மாதண்ட நாயகன் என்கின்ற பதவியை ஏற்று ஆதித்த கரிகாலன் காஞ்சியில் வந்து தங்கியதே தஞ்சையில் தனது உயிருக்கு பாதுகாப்பு இல்லை என்பதால் தானோ என்று நினைக்கத் தோன்றுகின்றது. ஆதித்த கரிகாலன் கிபி தொள்ளாயிரத்தி நாற்பதில் பிறந்திருக்கின்றான். வானவன் மாதேவி தனது பிறந்த ஊரான திருக்கோவிலூர் மலையமான் மாளிகையில் அவனை பெற்றார். பாட்டன் மலையமானின் அரவணைப்பில்தான் ஆதித்த கரிகாலன் வளர்ந்திருக்கின்றான். கிபி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதில் மர்மமான முறையில் அவன் கொலை செய்யப்பட்டிருக்கின்றான். அவன் வாழ்ந்ததே இருபத்தி ஒன்பது வருடங்கள்தான். சேவூர் போரில் வீரபாண்டியனின் தலையை சீவி எறிந்து இடது காலினால் அதை பந்தாடினான் ஆதித்த கரிகாலன். இது நடந்தது தொள்ளாயிரத்தி ஐம்பத்து ஒன்பதில். காரணம், தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் சுந்தர சோழன் பாண்டிய நாட்டின் மீது படையெடுத்துச் சென்று அவர்களை விரட்டியடித்தான். ஒரு வருடத்திற்கு பின் தலைமறைவாக இருந்த வீரபாண்டியன் மீண்டும் மதுரையம்பதிக்கு வந்து படைகளை திரட்டி போருக்கு தயாராகி இருக்கின்றான். அதனால் மீண்டும் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் சேவூரில் சோழர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் போர். அப்படியென்றால் கிபி எழுநூத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதிலேயே வீரபாண்டியனை ஆதித்த கரிகாலன் கொன்றிருக்கிறான். அதன் பிறகு பத்து வருடங்கள் உயிரோடு இருந்திருக்கிறான். அதாவது தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில்தான் அவன் கொல்லப்பட்டான். பத்து வருடங்களுக்கு பிறகு பாண்டியனின் ஆபத்துதவிகள் ஆதித்த கரிகாலனை பழிவாங்கக்கூடும் என்று வைத்து கொண்டாலும் உத்தமசீலனின் தலையை பாண்டியர்கள் வெட்டியதால் தான் பழிக்கு பழி தீர்க்கும் வகையில் ஆதித்த கரிகாலன் வீரபாண்டியனின் தலையை வெட்டி வீழ்த்தினான். உத்தமசீலனின் மரணத்தை பற்றி எந்த சரித்திர ஆசிரியர்களும் குறிப்புகளை எழுதவில்லை. கல்கி கூட பொத்தம் பொதுவாக உத்தமசீலனை பற்றி ஓரிரு வரிகளில் முடித்துவிட்டார். பாண்டியர்களுக்கு ஆதித்த கரிகாலனை பழிவாங்க பத்து வருடங்களா தேவைப்பட்டு இருக்க வேண்டும்? சுந்தர சோழர் நோய்ப்படுக்கையில் விழுந்து ஆதித்த கரிகாலன் சர்வ வல்லமை பொருந்திய மன்னனாக உருவாகி வருகிறான் என்பது தெரிந்த பிறகே அவன் கொல்லப்பட்டிருக்கிறான் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். ஆதித்த கரிகாலன் கொலை செய்யப்பட்டு யுகங்கள் ஆகிவிட்டன. இப்பொழுதும் இந்த பிரச்சனைக்கு எதற்கு என்று நீங்கள் கேட்கலாம். ஆதித்த கரிகாலன் கொலை என்பது கண்களில் விழுந்த தூசியைப் போல், பல்லிடுக்கில் மாட்டிய உணவுத் துகளைப் போல் உறுத்தி கொண்டே இருக்கின்றது. அதை பற்றி ஆராயும் போது பல சந்தேகங்கள் எழுகின்றன. அத்திமலை தேவன் நான்காம் பாகத்தில் ஒரு சிறு தவறு செய்துவிட்டேன். காஞ்சிக்குள் பிரவேசிக்கும் ஆதித்த கரிகாலனை பார்த்திபேந்திர பல்லவனும் வரவேற்கின்றான். அப்பொழுது வீரபாண்டியனின் தலையை வெட்டிய கத்தியை ஆதித்த கரிகாலன் வைத்திருப்பதாக எழுதியிருந்தேன். அது தவறு. காஞ்சிக்கு வந்த பிறகே அவன் சேவூர் போரில் வீரபாண்டியனின் தலையை வெட்டியிருக்கிறான். அந்த போரில் பார்த்திபேந்திர பல்லவனும் பங்கேற்றிருக்கின்றான். உத்தமசீலனின் கத்தியை கொண்டுதான் வீரபாண்டியன் தலையை கரிகாலன் வெட்டியிருக்கின்றான். எனவே பார்த்திபேந்திர பல்லவனை காஞ்சியில் நுழையும் பொழுது முதல் முதலாக சந்திக்கின்றான் என்பதால் அவன் இன்னும் வீரபாண்டியனின் தலையை வெட்டி தனது சபதத்தை நிறைவேற்றி இருக்கவில்லை. அதற்கு முன்பாகவே காஞ்சிக்கு வசிக்க வருகிறான் என்பதுதான் உண்மை. இனி தொடர்கிறது அத்திமலை தேவனின் இறுதி பாகமான ஐந்தாவது பாகம். பகுதி ஒன்று. உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன். பார்த்திபன் தனது கரிய குதிரையிலும் ஆதித்த கரிகாலன் தனது வெண்புரவியிலும் ஏறி காஞ்சியை சுற்றி சுற்றி வந்தார்கள். விடியற் காலையிலேயே புறப்பட்ட அவர்கள் முக்கூடல், அத்தியூர், மாலிருஞ்சோலை என்று பல இடங்களை கண்டுவிட்டு உச்சி வேளையில் ஒத்தாடையை நோக்கி சென்று கொண்டிருந்தனர். ஆதித்த கரிகாலனுக்கு ஏமாற்றமாக இருந்தது. நகரேஷு காஞ்சி என்று போற்றப்படும் காஞ்சியில் மன்னர் வசிக்க தகுந்த மாளிகைகள் இல்லாமல் இருப்பது கூட பரவாயில்லை. புதிதாக ஒரு கனவாளி எழுவதற்கு ஒரு இடம் கூடவா இல்லை? பசி வயிற்றை கிள்ளியதால் உணவு அருந்துவதற்காக ஒத்தாடை அரண்மனைக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர் அவர்கள். அப்போது ஆதித்த கரிகாலனின் உதவியாளனும் மெய்க்காவலனுமான குழல் அழகன் தனது புரவியில் இவர்களை நோக்கி விரைந்து வருவதை பார்த்தான். தனது கனவு மாளிகையை எழுப்புவதற்கு பொருத்தமான இடத்தையும் தேடும்படி தனது ஆலோசகர் நேமியங்கரையரும் குழல் அழகனையும் அனுப்பியிருந்தான் அவன். அவன் வரும் வேகத்தை பார்த்தால் ஏதோ தகவலுடன் வருகிறான் போலும். தனது புரவியை தொலைவிலேயே நிறுத்திவிட்டு அதன் மேலிருந்து குதித்து ஆதித்த கரிகாலனை நோக்கி ஓடி வந்து பணிந்தான் அவன். இளவரசே, குரு நேமியங்கையர் தங்களை உடனே அழைத்து வரச் சொன்னார். தங்களது கனவு மாளிகையை எழுப்புவதற்கு அருமையான வனப்பகுதி ஒன்றை அவர் தேர்ந்தெடுத்திருக்கின்றார். குழல் அழகன் கூறியதும் ஆதித்த கரிகாலனின் வயிற்றை கிள்ளிக் கொண்டிருந்த பசியை மனதை கிள்ளத் தொடங்கிய ஆவல் விரட்டி அடித்து விட்டது. நண்பா, வா, சென்று பார்ப்போம் என்று ஆதித்த கரிகாலன் கூற இருவரும் தொடர்ந்தனர். குழல் அழகன் தர்மநகரத்திற்குள் நுழைந்து ஆதி சரஸ்வதி ஆலயத்தின் அருகில் பாழடைந்து கிடந்த பிரவாள மாளிகையில் தன்னுடைய ஒரு மரத்தின் முன்பாக நிற்க மரநிழலில் ஒதுங்கியிருந்த குரு நேமிநங்கர் ஆதித்த கரிகாலனை நோக்கி வந்தார். இந்த இடிபாடுகளை பாருங்கள். ஒரு காலத்தில் பிரம்மாண்ட மாளிகையாக இருந்திருக்க வேண்டும். எவ்வளவு விஸ்தாரமான பகுதி என்பதை கவனியுங்கள். இந்த மாளிகையில் துவங்கும் வனம் ஒத்தாடை வரை பரவியுள்ளது. தர்மநகரத்தின் தெற்கிலும் தும்பவனம் என்கின்ற காட்டுப்பகுதி. ஒத்தாடை அரண்மனைக்கும் அத்திமலைக்கும் இடையே ஒதுங்கி நிற்கும் இந்த தர்மவனத்தின் பிரவாள மாளிகை பல்லவ இளவரசி ஒருத்திக்காக கட்டப்பட்டதாம். நேமியங்கையர் கூற ஆதித்த கரிகாலன் பிரமிப்புடன் அந்த இடிபாடுகளை கவனித்தான். உண்மையிலேயே ஒரு காலத்தில் பிரம்மாண்டமாகத்தான் இருந்திருக்க வேண்டும். சுற்றி அடர்ந்த மரங்களும் செடிகளும் வளர்ந்திருந்தாலும் அந்த கல் தூண்களும் சுவர்களும் இன்னும் உறுதியாகத்தான் நின்றிருக்கின்றன. இந்த பழைய மாளிகையை இடித்துவிட்டு இவனது கனவு மாளிகையை எளிதாக எழுப்பலாம். இவன் எழுப்பும் ஸ்வர்ண மாளிகைக்கு ஏற்ப சுற்றிலும் வனங்களும் ஓடைகளும் கொண்ட பகுதியாக தர்மநகரம் உள்ளது. இந்த இடம் தகுதியான இடம்தான். மனதில் திருப்தி தோன்ற நேமியங்கரை நன்றியுடன் நோக்கினான் கரிகாலன்.
நல்ல காரியம் செய்தீர் குருவே. எனது மனதில்தான் நான் எழுப்பி வரும் அந்த கனவு மாளிகை அமைக்கப்படுவதற்கு இதுதான் தோதான இடம் என்று கூறியவன் பார்த்திபனை திரும்பி நோக்கினான். அந்த பிரவாள மாளிகையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தான் பார்த்திபன். என்ன சொல்கிறாய் நண்பா? இந்த இடம் பொருத்தமானதுதானே? ஆதித்த கரிகாலன் கேட்டான். பார்த்திபன் அவனை யோசனையுடன் நோக்கினான். அவசரப்படாதே ஆதித்யா, உனக்கோ குருவுக்கோ அல்லது குழல் அழகனுக்கோ இந்த பகுதியை பற்றி முழுவதுமாக தெரியாது. நானே இந்த பகுதிக்கு அதிகம் வந்ததில்லை. சிம்மவர்ம பல்லவன் தனது மகள் நவரத்னாவுக்காக ஆசையுடன் கட்டிய மாளிகை. அவள் மரணமடைந்த பிறகு யாரும் இங்கே வசிக்கவில்லை. பல பல்லவ மன்னர்கள் வாழ்ந்ததும் மறைந்தும் விட்டார்கள். ஆனால் யாருமே இந்த பிரவாள மாளிகையில் வசிப்பதற்கோ புதுப்பித்து கட்டுவதற்கோ விரும்பவில்லை. ஒருவரும் முயற்சி கூட செய்யவில்லை. காலம் காலமாக இந்த பகுதி மக்கள் இதை பேய் மாளிகை என்றே அழைக்கின்றனர். இளவரசி நவரத்ன பல்லவி தற்கொலை செய்து கொண்டு நிம்மதியின்றி ஆவியாக அலைந்ததாக கூறுகிறார்கள். களப்பிரர்கள் இங்கே பல அட்டூழியங்களை செய்திருக்கின்றனர். கொலைகள் பல இங்கே அரங்கேறியுள்ளன. தந்திவர்மனின் இரண்டாம் மனைவி கோகிலவாணி என்பவள் இங்கே எரித்து கொல்லப்பட்டதாகவும் கதைகள் உண்டு. மொத்தத்தில் ஒரு மன்னர் வசிக்க வேண்டிய இடமே இல்லை இது. எனவே உனது கனவு மாளிகையை இங்கே எழுப்பும் எண்ணத்தை மாற்றிக்கொள் பார்த்திபன் கூற ஆதித்த கரிகாலன் சிரிக்கத் தொடங்கினான். இம்மாதிரி நம்பிக்கைகளை வைத்துக் கொண்டிருந்ததால் தான் பல்லவமே அழிந்து விட்டது போலும். பேய் உலாவினால் பேயை விரட்டிவிட்டு அந்த மாளிகையை எடுத்துக்கொள்ள வேண்டியதுதானே? பேயை எதிர்த்து போர் புரிய முடியவில்லை என்றால் பெரிய போர்களை எப்படி பல்லவர்கள் தொடுத்தனர்? எனக்கு இந்த நம்பிக்கைகளெல்லாம் கிடையாது. ஒருவேளை நவரத்ன பல்லவியின் ஆவி எனது கண் முன்பாக வந்து நின்றால் காணாமல் போன காஞ்சியின் அந்த பொக்கிஷங்கள் எங்கே என்று அதனிடமே கேட்பேன். எனக்கு இந்த இடம் மிகவும் பிடித்து விட்டது நண்பா. இங்கேயே எனது கனவு மாளிகையை எழுப்பலாம். பிரவாள மாளிகையை தரைமட்டமாக்கிவிட்டு இந்த பகுதியை சுத்தம் செய்த பின்னர் நமது புதிய மாளிகையை எழுப்பும் வேலைகளை தொடங்குவோம். குழலழகா, உன்னிடம் இந்த பொறுப்பை ஒப்படைக்கின்றேன். இந்த பிரவாள மாளிகையை சுற்றி வளர்ந்துள்ள மரம் செடி கொடிகளை அகற்றி பிரவாள மாளிகையை இடித்துவிட்டு புதிய மாளிகையை எழுப்புவதற்கு வசதியாக இந்த இடத்தை மாற்றம் செய். குருநாதா, நீங்கள் குழலழகனை வழி நடத்துங்கள் என்று கூறிய ஆதித்த கரிகாலன் பார்த்திபனை நோக்கினான். உனது யோசனையை நான் கேட்கவில்லை என்கின்ற வருத்தம் உனக்கொன்றுமில்லையே? ஆதித்த கரிகாலன் கேட்டதும் அவனை நோக்கி புன்னகைத்தான் பார்த்திபன். துணிவுக்கு பெயர் போனவன் நீ. புதிய மாளிகையை எழுப்பி இந்த பகுதி மக்களின் நம்பிக்கையை மூடத்தனமானது என்று நிரூபிக்கும் வல்லமை கொண்டவன் நீ.
நான் ஏன் வருத்தப்படப் போகிறேன்? நீ புதிய மாளிகையில் வசித்தால் உன் நண்பனான எனக்கும் அதில் ஒரு அறை ஒதுக்கப்படும் அல்லவா? பின் நான் ஏன் வருத்தப்படப் போகிறேன் என்றான் பார்த்திபன். இருவரும் சிரித்தபடியே பிரவாள மாளிகையின் உள்ளே நடந்தனர். மாளிகையை சுற்றி பார்த்தபடியே உப்பரிகைக்கு வர அடுக்களையின் மீது நின்ற அந்த பெரிய புகைப்போக்கியினையும் அதன் உச்சியில் வட்டமாக அமைந்துள்ள மரப்பாலத்தையும் கண்டனர். பார்த்திபா, என்ன அது? கோபுரம் போல் மிக அழகாக இருக்கிறதே, ஆதித்தன் கேட்டான். அது ஒரு புகைப்போக்கி. ஒத்தாடை அரண்மனையின் உப்பரிகையிலிருந்து பார்த்தால் இந்த புகைப்போக்கி தெரியும். சிம்மவர்ம பல்லவர் தனது பெரிய மகள் நவரத்தன பல்லவி அன்றாடம் உணவு சமைத்து உண்கின்றாளா என்பதை பார்ப்பதற்காகவே அமைக்கப்பட்ட புகைப்போக்கி. வேடிக்கை என்னவென்றால் அவள் திருமணம் செய்து கொண்ட அன்றே தற்கொலையும் செய்து கொண்டாளாம், பார்த்திபன் கூறினான். தற்கொலையா? எதற்கு? ஆதித்த கரிகாலன் திகைத்தான். காணாமல் போன அத்திமலை தேவனின் பிரதிமையை அவள் பதுக்கி வைத்திருந்தாலும் வைத்திருந்திருக்கலாம். வசியக்கலையினை அறிந்த ஒரு புத்திய சந்நியாசினி தன்னை வசியம் செய்த தகவலை அறிந்து கொண்டு விடப் போகிறாளோ என்றுதான் தற்கொலை செய்து கொண்டாளாம், பார்த்திபன் கூறினான். அந்த சிலை அவ்வளவு விலை மதிப்பற்றதா? ஆதித்தன் வியந்தான். தேவ உடும்பர சிலை என்று நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். உலகிலேயே அந்த வகை மரம் அது ஒன்றுதான் உள்ளதாம். மிகவும் ஆற்றல் மிக்க சிலை. அதனை கொண்டு அஸ்வமேத யாகம் செய்யும் மன்னன் உலகையே வெல்வானாம். சமுத்திரகுப்தன், புலிகேசி போன்ற மன்னர்கள் காஞ்சிக்கு படையெடுத்து வந்ததே அந்த தேவ உடும்பர சிலையை கைப்பற்றத்தான், பார்த்திபன் கூறினான். நேமியங்கையர் என்னிடம் கூறியுள்ளார். ஒரு சிலைக்காக இவ்வளவு போராட்டங்களா? வியப்புடன் கேட்டான் ஆதித்த கரிகாலன். ஆம் ஆதித்தா, காஞ்சியின் வித்து அந்த சிலைதான். நரசிம்ம பல்லவரால் கண்டெடுக்கப்பட்டு பிறகு ஆழிப்பேரலையில் சிக்கி காணாமல் போனது. பல்லவர்களின் எதிரி மல்லயதி என்பான் அதை கைப்பற்றி மறைத்து வைத்ததாக கூறப்படுகிறது. அவனது உயிரும் பிரிந்துவிட அந்த சிலை இருக்குமிடம் தற்பொழுது யாருக்குமே தெரியாது. ஒவ்வொரு பல்லவனும் அதை தேடி கண்டுபிடிப்பான் என்று சபதம் செய்வான். பின் மரணப்படுக்கையில் மகனிடம் அதை கண்டுபிடிக்க வேண்டும் என்று சத்தியம் வாங்குவான். ஆனால் அத்திமலை தேவன் இன்னும் விளையாட்டு காட்டிக்கொண்டே இருக்கின்றான், பார்த்திபன் கூற ஆதித்தன் தனது தோள்களை அலட்சியமாக குலுக்கிக் கொண்டான். Thanks for வாட்சிங். Please subscribe.